பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இருளுக்குள்ளாடியே இருக்கிறீர்களா? இந்த இருள் எப்பொழுது என் வாழ்க்கையை விட்டு மாற்றப்படும்? நான் கடைசி வரைக்கும் இந்த இருளுக்குள்ளாடியே தான் இருக்க வேண்டுமா? என்னுடைய இருள் அகற்றப்படாதா? நான் எவ்வளவோ பிரயாசப்படுகிறேன், தேவ சமூகத்தில் காத்திருக்கிறேன், என்னுடைய குடும்பத்தில் ஒரு முன்னேற்றம் இல்லை, ஒரு வளர்ச்சி இல்லை. இந்த இருளின் மந்தாரங்கள் என் குடும்பத்தை விட்டு எப்பொழுது அகலும் என்று அநேகர் தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய குடும்பத்தில் வெளிச்சம் உருவாகப் போகிறது, உன்னுடைய குடும்பத்தில் அந்த இருளின் மந்தாரங்கள் விலகப் போகிறது என்று ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் பதில் கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. ஆண்டவர் இந்த வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்து அவர் பார்க்கும்போது பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. ஆவியானவர் அந்த ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். அவர் அசைவாடி கொண்டிருக்கும்போது அவருடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தை புறப்படுகிறது, வெளிச்சம் உண்டாக கடவது என்று அவர் சொல்லுகிற முதல் வார்த்தை. வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்த தேவன் முதல் முதலாக இந்த உலகத்தை பார்த்து வெளிச்சம் உண்டாக கடவது என்று அவர் வாக்கு கொடுக்கிறார். வெளிச்சம் உண்டாக கடவது என்று அவர் வார்த்தையாலே சொன்னபோது அந்த இடத்தில் வெளிச்சம் உண்டானது, இருளின் மந்தாரங்கள் விலகினது. அதுதான் வசனம் சொல்லுகிறது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. நம்முடைய குடும்ப வாழ்க்கையில் நிறைய இருள்கள் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. பிள்ளையினுடைய காரியத்தில் ஒரு இருள் இருந்து கொண்டிருக்கிறது, தொழிலில் இருள் இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய பார்வைக்கு அது தெரிவதில்லை. ஆழத்தினுள் அந்த இருள் அசைவாடி கொண்டிருக்கிறது. சத்ருவானவன் எப்படியாவது இந்த குடும்பங்களை வதைக்க வேண்டும், சிதைக்க வேண்டும், இந்த குடும்பங்களை உருவாக்க விடாமல் அதை அழித்து விட வேண்டும் என்று ஆழத்துக்குள்ளாடியே அந்த இருளின் மந்தாரங்கள் குடும்பங்களுக்குள்ளாடி உலாவிக் கொண்டிருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், வெளிச்சம் உங்கள் குடும்பத்தில் உதிக்கும் போது அந்த இருள் ஆழத்தில் இருந்தாலும் அது மறைக்கப்படும், அது உருகி போகும். அந்த வெளிச்சத்துக்கு முன்பாக எந்த இருளும் உங்கள் குடும்பத்தில் சஞ்சரிப்பது இல்லை, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் சஞ்சரிப்பது இல்லை, உன் தொழிலின் காரியத்தில் அந்த இருள் இனி சஞ்சரிப்பது இல்லை, உன்னுடைய சபைகளில் அந்த இருள் இனி சஞ்சரிப்பதில்லை, நீ செய்யக்கூடிய காரியத்தில் அந்த இருள் இனி சஞ்சரிப்பது இல்லை என்று ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அநேக குடும்பங்கள் இருளுக்குள்ளாடியே அகப்பட்டு கிடக்கிறார்கள். இருளை கண்டாலே ஏதோ ஒரு பயம் அவர்களுக்குள்ளாடியே தொற்றி கொண்டிருக்கிறது. நான் இந்த இடத்துல கடந்து போவேனா? அந்த இடம் இருளாக காணப்படுகிறது, எனக்குள் ஒரு பயம் தொற்றி கொண்டுகிறது, என் பயத்தை போக்குவார் யார் என்று இருதயத்துக்குள்ளாடி பல நபர்கள் சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள். என் குடும்பத்தில், என் பிள்ளையின் காரியத்தில், என் புருஷனுடைய விஷயத்தில், என்னுடைய தொழிலில், நான் செய்யக்கூடிய வேலையில், அலுவலகத்தில் ஒரு பயப்படுத்துகிற அந்த ஆவிகள் இயேசுவின் நாமத்தினாலே இந்த செய்தி உரைக்கப்படும் போதே குடும்பங்களை விட்டு விலகி கொண்டிருக்கிறது. ஆவியானவர் பேசி கொண்டிருக்கிறார். அநேக குடும்பங்களை சிதைப்பதற்காக பயத்தை கொண்டு போட்டு, நடுக்கத்தை கொண்டு போட்டு, ஒரு விரக்தியை கொண்டு போட்டு, இருளின் மந்தாரங்கள் குடும்பங்களை பற்றி பிடித்து கொண்டு, ஆவியானவரே நான் எப்படி இனி அடுத்த நடை எடுத்து வைப்பேன், அடுத்த படியில் நான் எப்படி ஏறுவேன், அடுத்த நிலைக்கு நான் எப்படி போவேன், என்னை சுற்றிலும் ஒரு இருள் காணப்பட்டு கொண்டிருக்கிறது, மரண பயத்தை கொண்டு வந்திருக்கிறது, தூக்கம் இல்லாமல் இரவு நேரங்களில் எழும்பி தத்தளித்து கொண்டிருக்கிறேனே, பொல்லாத கனவுகள், பொல்லாத சொப்பனங்கள் என்னை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறதே, என் இருதயத்தில் ஏதோ ஒரு நெருக்கம் காணப்பட்டு கொண்டிருக்கிறதே, பயத்தினால என் இருதயம் அதிகமாய் படபடக்கிறதே, நான் என்ன செய்வேன் என்று நீங்கள் தேவ சமூகத்தில் இருதயத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களே. ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய இருளை நான் வெளிச்சமாய் மாற்றப் போகிறேன். அந்த இருளின் மந்தாரங்கள் இனி உன் குடும்பத்தை பற்றி பிடிப்பது இல்லை, அது சங்கரிக்கப்பட்டாயிற்று. சத்துரு இனி உன் குடும்பத்தில் நுழைவது இல்லை, அவன் உன்னை விட்டு விலகி போயாயிற்று. உன் குடும்பத்தில் சமாதானத்தை கெடுக்க நினைக்கிற பொல்லாத ஆவிகள் அழிக்கப்படட்டும். உன் குடும்பத்தில் சுகத்துக்கு விரோதமாய் எழும்பி கொந்தளிக்கிற அந்த பொல்லாத ஆவிகள் உன்னை விட்டு கழன்று போகிறது இயேசுவின் நாமத்தினாலே. இந்த வார்த்தையை கேட்டு கொண்டிருக்கும் போதே, ஆண்டவரே, இந்த வார்த்தை எனக்குத்தான், என்னுடைய குடும்பத்தில் இருள் காணப்பட்டு கொண்டிருக்கிறது, ஆவியானவர் என்னுடைய குடும்பத்தில் பிரவேசிப்பாரேயானால் அந்த இருள் மாற்றப்படுமேன்னு எத்தனை பேர் வாஞ்சித்து கேட்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் தான் ஆண்டவர் பதில் கொடுத்து கொண்டிருக்கிறார். நான் உன்னை விடுதலை செய்ய போகிறேன், நீ என்றைக்கும் சிறையிருப்பில் இருப்பதற்கல்ல, நான் உன்னை விடுவித்து உன்னை நான் மேன்மைப்படுத்துவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. வெளிச்சம் உண்டாக கடவுது என்று தேவன் சொன்னபோது வெளிச்சம் உண்டாயிற்றென்று வசனம் சொல்லுகிறதே ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய இருளை பார்த்து ஆண்டவர் சொல்லுங்கப்பா, அந்த இருள் மாறி போகட்டும், நான் அந்த குடும்பத்துக்குள்ளாடி வரும்போது அந்த இருள்கள் மாற்றப்படட்டும், அந்த இருள்களின் ஆதிக்கங்கள் இனி குடும்பங்களை பற்றி பிடிக்கக்கூடாது, பிள்ளைகளை பற்றி பிடிக்கக்கூடாது, புருஷனை பற்றி பிடிக்கக்கூடாது, மனைவியை பற்றி பிடிக்கக்கூடாது, தொழிலை பற்றி பிடிக்கக்கூடாது. அந்த இருளின் ஆதிக்கங்களை தேவன் மாற்றிவிட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆவியானவர் தாமே ஒவ்வொரு குடும்பங்களையும் பலப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவர் எங்களோடு கூட பேசின இந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் குடும்பங்களில் இருக்கக்கூடிய அந்த இருளின் ஓட்டங்கள் எல்லாம் மாறி போகட்டும், அந்த இருளின் மந்தாரங்கள் எல்லாம் குடும்பங்களை விட்டு வெளியேறும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீதியின் சூரியனாகிய இயேசு கிறிஸ்து எங்கள் குடும்பத்தில் தங்கி தாபரிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.